Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதாவது உங்கள் பத்திரம் உங்கள் கையில் இருக்குது, அந்த பத்திரம் சரியாக இருக்குது, ஆனால் வில்லங்க சான்றிதழ் ஈஸியில் பார்க்குறப்ப அந்த என்ட்ரி வந்து காமிக்காமல் வேறு ஏதோ என்ட்ரி காமிச்சாலோ அல்லது கிராமம் மாறி இருக்குது அப்படி எதுவும் காமிச்சாலோ அதுக்கு வந்து நம்ம Index correction petition அப்படின்றது ஒன்று கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. அதுதான் எப்படி நம்ம கொடுக்கறது, எப்படி வந்து ஆன்லைனில் அதை அப்ளை பண்ணுறது அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Tnreginet வெப்சைட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. யூசர் ஐடி பாஸ்வேர்டு கேட்கும். நான் ஆல்ரெடி எப்படி வந்து யூசர் ஐடி பாஸ்வேர்டு வந்து க்ரியேட் பண்ணுறதுன்ற வீடியோ நான் வந்து ஆல்ரெடி போட்டிருக்கேன். அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், ஓப்பன் பண்ணி பார்த்துக்கோங்க. யூசர் ஐடி பாஸ்வேர்ட் போட்டு லாகின் பண்ணுங்கள். லாகின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த இது ஓப்பன் ஆயிரும். ஓப்பன் ஆனால் அதில் வந்து பதிவு செய்ததில் போயிட்டு ஆவணப்பதிவு அப்படின்றது இருக்கும். அதில் கடைசி ஆப்ஷன் அட்டவணை தரவு திருத்தம் அப்படின்றது இருக்கும். அதில் போயிட்டு துவங்குக அப்படின்றத கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டிங்கன்னா உங்களுக்கு அட்டவணை தரவு திருத்தம் துவங்குக அப்படின்றது இருக்கும். அதில் சார்பதிவாளர் அலுவலகம் அப்படின்றதுல உங்களுக்குரிய சார்பதிவாளர், அதாவது உங்கள் சொத்துக்குரிய சார்பதிவாளர் அலுவலகம் எதுவோ அந்த அலுவலகத்தை அந்த இடத்துல கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு அடுத்து ஆவண வகைப்பாடு அப்படின்றது இருக்கும். அதில் முறைப்படியான ஆவணம் அப்படின்றது ஆட்டோமேட்டிக்காக இருக்கும், அதை நீங்கள் சேஞ்ச் பண்ண முடியாது. அடுத்து புத்தக எண் அப்படின்றதுல புத்தகம் ஒன்றா மூணா நாலா அப்படின்றது இருக்கும். அதில் உங்களோடது என்னன்றதை போட்டுக்கோங்க. அடுத்து ஆவண எண் அப்படின்றது இருக்கும். அதில் உங்கள் டாக்குமெண்ட் நம்பர், எந்த டாக்குமெண்ட் நம்பரோ அந்த டாக்குமெண்ட் நம்பரை போட்டுக்கோங்க. அது பக்கத்தில் ஆண்டுன்னு இருக்கும். நீங்கள் எந்த வருஷம் பத்திரம் பதிஞ்சிருக்கீங்களோ அந்த வருஷத்தை கிளிக் பண்ணிட்டு தேடுக அப்படின்றத கிளிக் பண்ணிங்கன்னா கீழே உங்களுக்கு நீங்கள் எந்த தேதியில் பதிஞ்சிருக்கீங்க, உங்கள் ஆவணம் எந்த ஆவணம், உங்கள் எத் எந்த புத்தகம் அப்படின்றது எல்லாமே வரும். கீழே வந்து ஒரு பிளாக் கலர் பாக்ஸ் இருக்கும், திருத்தத்திற்கு தொடர்க அப்படின்றது. அந்த பாக்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு புலப்பெயர்வு ஆவண விவரங்கள் அப்படின்றது இருக்கும். அந்த இடத்துல ஃபஸ்ட்டு ஆவணத்தின் தன்மை அப்படின்ட்டு இருக்கும். அதில் உங்களோடது இப்போ கிரையமாக இருந்து நீங்கள் செட்டில்மெண்ட்டாக பதியறதுக்கு கிரையமாகவே பதிஞ்சிட்டிங்கன்னா அந்த இடத்துல அதை வந்து நீங்கள் திருத்தம் அமைக்கணும். அடுத்து ஆவண வகைப்பாடு முறைப்படியான ஆவணம் அப்படியே தான் இருக்கும். எழுதி கொடுத்த நாள், பதிவு செய்த நாள் எல்லா டீட்டெயில்ஸும் இதில் வரும். இதில் ஏதாவது கரெக்ஷன் இருந்தால் போட்டுக்கோங்க. இல்லை என்னோடது வந்து பெயரில் தான் கரெக்ஷன் அப்படின்னா செகண்டு கட்சிக்காரரின் விவரங்கள் அப்படின்றது இருக்கும். அதில் உங்களோட எழுதி வாங்கினவங்க நேமு, எழுதி கொடுத்தவங்க நேமு எல்லாமே இருக்கும். அந்த நேமில் ஏதாவது கரெக்ஷன்னா இந்த இடத்துல நீங்கள் திருத்தி அமைத்த கொடுத்து அந்த கரெக்ஷனை நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து சொத்து விவரங்கள் அப்படின்றது மூணாவது ஆப்ஷன் இருக்கும். உங்களோட சொத்து சர்வே நம்பர்லேயோ எதுலேயோ கரெக்ஷன் இருந்தால் இந்த ஆப்ஷனில் நீங்கள் போய் சேஞ்ச் பண்ணணும். மேலே புல விவரங்களில் சார்பதிவாளர் அலுவலகம், உங்களோட ஆஃபீஸ் எதுவும் மாறி இருந்துச்சுன்னா அந்த இடத்துல கொடுத்து சேஞ்ச் பண்ணிக்கோங்க. பதிவு கிராமம் இருக்கும், அதுவும் அந்த இது. அடுத்து புல எண் அப்படின்றது இருக்கும். அதெல்லாம் உங்களுக்கு சேஞ்ச் பண்ணால் மேலே இருக்க ஆப்ஷனில் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா சொத்து விவரங்கள் அப்படின்றதுல இருக்கும். அது வந்து சொத்து விவர வகைப்பாடுன்னு இருக்கும். அதில் வந்து கே விவசாய நிலம், மனை, கட்டிடம் அப்படின்ற ஆப்ஷன்லாம் இருக்கும். அதை கொடுத்துக்கோங்க. இதெல்லாம் கொடுத்துட்டு கீழே வந்து விஸ்தீர்ணம் அப்படின்றது இருக்கும். உங்களோட விஸ்தீர்ணம், அதாவது உங்களோட ஏரியா எவ்வளவோ அதை அந்த இடத்துல கொடுத்துட்டு பட்டா எண் இதெல்லாம் சேஞ்சஸ் இருந்தால் மட்டுமே கொடுங்க. கொடுத்துட்டு இதில் ஏதாவது சேஞ்சஸ் இருந்தால் இதில் சேஞ்சஸ் கொடுத்துட்டு அடுத்து அட்டவணையை தரவு திருத்தல் மனு அப்படின்றது இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிவிட்டு மனுதாரர் விவரங்களில் மனுதாரர் பெயர் அதில் உங்கள் நேம் கொடுத்துக்கோங்க. அடுத்து முகவரி விவரங்கள் அப்படின்றது இருக்கும். அதில் நாடில் அதுவே அப்படியே இருக்கும். மாநிலம், அடுத்து மாவட்டம், உங்கள் மாவட்டம் எந்த மாவட்டமோ அந்த மாவட்டத்தை கொடுத்துக்கோங்க. உங்கள் சொத்தோட மாவட்டம் கொடுக்க வேணாம், உங்கள் அட்ரஸ் ப்ரூஃபை அதில் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு உங்களோட அட்ரஸ், கதவு எண் என்னன்றது, அந்த மீதி உங்கள் தெரு நேம் அதெல்லாம் இருக்கும், அதெல்லாம் அதில் கொடுத்துக்கோங்க. அது அவசியம் இல்லை, இருந்தால் கொடுத்துக்கோங்க. அடுத்து கீழே வந்து பின்கோட் நம்பர், உங்கள் பின்கோட் நம்பர் என்னன்றதை கொடுத்துக்கோங்க. கொடுத்து கீழே அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா தொடர்பு விவரங்கள் அப்படின்றது இருக்கும். அதில் உங்கள் ஃபோன் நம்பர் கம்பல்சரி அதில் உள்ளிடணும். அந்த ஃபோன் நம்பரை அதில் கொடுத்துக்கோங்க. உங்களோட ஃபோன் நம்பர் கொடுத்துட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணுங்கள். ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா கீழே குறிப்புகள் அப்படின்றது இருக்கும். அந்த குறிப்புகளில் உங்களோட மிஸ்டேக் எது இருந்தாலும் அதில் கொடுக்குறதுனா கொடுங்க, கொடுக்காட்டி தேவையில்ல, அது அவசியம் இல்லை. அடுத்து மனுவினை உருவாக்க அப்படின்றத கொடுத்தீங்கன்னா உங்களோட மனு உங்களுக்கு வந்துடும். கீழே மேலே என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஒப்புதல் பக்கம் உங்கள் கோரிக்கை வெற்றிகரமாக சமர்ப்பிக்கப்பட்டது அப்படின்றது இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா மனு படிவத்தை உருவாக்குக அப்படின்றது இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட ஃபார்ம் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். அதாவது index correction petition அப்படின்றது ஓப்பன் ஆகும். Index correction petition அப்படின்றது ஓப்பன் ஆகும். இதில் உங்களோட ஃப்ரம், உங்களோட அட்ரஸ் என்ன, உங்களோட ஆஃபீஸ் எந்த ஆஃபீஸு, எந்த நம் டாக்குமெண்ட் நம்பரை வந்து நீங்கள் கரெக்ஷன் பண்ணுறீங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே வரும். கீழே கரெக்ஷன் டீட்டெயில்ஸில் புலத்தின் பெயர், நீங்கள் அந்த இடத்துல எதுவும் கரெக்ஷன் கொடுத்துருந்தா இது வரும். தற்போதைய மதிப்பு எந்த மதிப்பு, அடுத்து புதிய மதிப்பு எந்த மதிப்பு அப்படின்ற இதெல்லாம் வரும். இந்த மாதிரி தான் ஃபார்ம் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இதை கொண்டு போய் நீங்கள் ஆஃபீஸில் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு index correction மாற்றி கொடுத்துருவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.